நிலையத்தில் அஜித் போன்று அப்பாவிகள் அடித்துக் கொல்லப்படுவதை, காவல் விசாரணையில் அடித்துக் கொல்லப்படுவதை முற்றிலுமாக தடுப்பதற்கு சித்திரவதைக்கு எதிரான சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். A law against torture. டார்ச்சருக்கு எதிராக ஒரு புதிய சட்டம் தமிழ்நாட்டில் உருவாக்கப்படணும். இந்திய அரசை பத்தி எனக்கு கவலை கிடையாது. மைய அரசு எதை வேணாலும் செய்யட்டும். மாநில அரசு காவல்துறையினால் சித்திரவதை செய்யப்பட்டு அப்பாவி மக்கள் கொடுமைப்படுத்தப்படுவதை, கொலை செய்யப்படுவதை தடுப்பதற்கு தனி சட்டம் கொண்டு வரணும். தனி சட்டம் கொண்டு வரணும். அதுதான் இன்னைக்கு அஜித்துக்கு வந்து நாம் வந்து நிவாரணம் கொடுக்குறோம், பணம் கொடுக்குறோம், இடம் கொடுக்குறோம், வீடு கொடுக்குறோம், எல்லாம் ரைட்டு. சிபிஐ விசாரணைக்கு முதலமைச்சர் உத்தரவிட்ட அவர் நடுநிலையாக இருக்கிறாருங்கிறத உண்மையை நாட்டுக்கு சொல்லிட்டாரு. அவருக்கு இதில் எதுவுமே கிடையாது. தமிழக காவல்துறையை விசாரிக்க வேணாம், சிபிஐ விசாரிக்கட்டும். மத்திய அரசு, ஒன்றிய அரசு இருக்கக்கூடிய காவல்துறை விசாரிக்கட்டும். யார் குற்றம் செஞ்சிருந்தாலும் தண்டிக்கணுங்கிறாங்க. ஆனால் ஊடக நண்பர்கள் உட்பட எல்லாரும் கேட்குறேன், எல்லாருமே இந்த 6 பேரை பற்றி பேசுகிறோம், போலீஸை பற்றி.